தூத்துக்குடியில் நடைபெறும் விழாவில் பதினேழாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டப்பணிகளை பிரதமர் மோடி தொடங்கி வைக்கிறார். இது பற்றிய கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் அறிவரசு. அறிவரசு, என்னென்ன திட்டங்களை பிரதமர் மோடி தொடங்கி வைக்கவிருக்கிறார், விவரங்களை சொல்லலாம்.
அதாவது தூத்துக்குடி விமான தூத்துக்குடி துறைமுகத்தில் இன்று பாரத பிரதமர் மோடி அவர்கள் தூத்துக்குடியில் உள்ள துறைமுக பகுதியில் உள்ள பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் புதிய திட்டங்கள், அதாவது முடிவுற்ற திட்டங்களை அவர் வந்து தொடங்கி வைக்கிறார். அதற்கான விழா மேடையில் அவர் அமர்ந்துள்ளார். குலசேகரப்பட்டணம் ராக்கெட் ஏவுதளம் அமைத்தல் மற்றும் தூத்துக்குடி வ உ சி துறைமுகத்தின் வெளி துறைமுக விரிவாக்கம், அதாவது அவுட்டர் ஹார்பர் திட்டம் எனப்படும் அந்த திட்டத்திற்காக சுமார் எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாயில் இந்த திட்டம் மேற்கொள்ளப்பட உள்ளது. அதற்கான அடிக்கலையும் நாட்டுகிறார். மேலும் இருநூத்தி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாயில் இயந்திரமாக்கல் திட்டத்தையும் நூத்தி இருபத்தி நாலு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாயில் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தையும் அவர் அங்கு தொடங்கி வைக்க உள்ளார். அதே மாதிரி ஹைட்ரஜன் உற்பத்தி, அதாவது முதல் பசுமை போர்க்காக தூத்துக்குடியை உண்டு பண்ணுவதற்கான ஒரு திட்டத்தையும் பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்துள்ளார். மேலும் பல்வேறு பல்வேறு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் முடிவுற்ற திட்டங்கள் மற்றும் நாட்டுக்கு சில திட்டங்களை அர்ப்பணித்து வைத்து மோடி பேசுகிறார். இந்த விழாவில் தான் தமிழக கவர்னர் ஆர் என் ரவியும் கலந்துள்ளார். இதற்காகத்தான் இன்று தூத்துக்குடிக்கு வந்துள்ளார். இதனை அடுத்து அவர் தூத்துக்குடியில் இந்த அரசு விழாவை முடித்துவிட்டு அவர் ஹெலிகாப்டர் மூலம் நெல்லை வர உள்ளார். நெல்லையிலும் அங்கு பொதுக்கூட்டத்திலும் அவர் பேச உள்ளார். இதில் கூட்டணி கட்சியினரும் இதில் பங்கேற்கின்றனர். இதற்கான பலத்த ஏற்பாடுகள் நெல்லை தூத்துக்குடி மாவட்டத்தில் செய்யப்பட்டுள்ளது. இதே வேளையில் குலசேகரப்பட்டினத்தில் இன்று சவுண்ட் ராக்கெட் என்னும் ஒரு ராக்கெட்டை ஏவும் பணியிலும் அங்கு இஸ்ரோ நிறுவனத்தினர் ஈடுபட்டுள்ளனர். இந்த அடிக்கல் நாட்டு விழா முடிந்தவுடன் அந்த ராக்கெட்டும் ஏவப்படும் என தெரிகிறது. இந்த ராக்கெட் ஏவுதளத்தின் மூலம் தனியார் பங்களிப்புடன் இந்த குலசேகர ராக்கெட் ஏவுதளத்தில் செயற்கைக்கோள்கள் ஏவப்படும் என இஸ்ரோ விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.